கீரை செடியினுடைய புகைப்படத்தில் அந்த சொறி நோய் மற்றும் இலைப்புள்ளி நோய் தாக்குதலுடைய அறிகுறிகளை அனுப்பி வைத்து இதற்கு என்ன மேலாண்மை முறைகள் என்று கேட்டுள்ளீர்கள். அன்பு நண்பரே, இந்த கீரை செடியில் பொறுத்த மட்டில் அண்மையில் பெய்த மழை தண்ணீர் தேங்கியிருந்தாலும் சீதோஷ நிலை காரணமாகவும் இதே மாதிரி நோய்கள் மிக அதிக அளவில் கடுமையாக பாதிக்கப்பட்டுள்ளது. தொன்னூற்று எட்டு சதவீத இலைகள் பாதிப்பு உண்டாகியுள்ளன. இந்த தருணத்தில் நாம் கீரையில் செயற்கை பூஞ்சான கொல்லியில் பயன்படுத்துவது சாலச் சிறந்ததல்ல. அதே மாதிரி இந்த நோய் தாக்கப்பட்ட கீரைகளையும் பறித்து வாணிபம் செய்வது நல்லதல்ல. இதனை இயற்கை முறையில் கட்டுப்படுத்த மேற்கொண்டு, ஏனென்றால் இது விதைக்காக நாம் இது இந்த கீரையை விட்டோமானால் அதற்குண்டான பூஞ்சான கொல்லி இருக்கின்றது. ஆனால் இது விதை எடுப்பதற்காக விட்டு இருக்கிறார்களா அல்லது வந்து சாப்பிட நுகர்வோருக்காக பயிரிட்டு உள்ளார்களா என்ற விவரம் தெரியவில்லை. எனினும் இயற்கை முறையில் பேசிலஸ் சப்டிலிஸ் என்ற நன்மை தரும் பாக்டீரியாவினை ஒரு லிட்டர் தண்ணீருக்கு ஆறு கிராம் என்ற அளவில் ஒட்டும் திரவம் கலந்து நிதானமாக தெளிக்கலாம். இதுதான் ஒரு வழி. மற்றபடி இந்த தாக்குதல் உண்டான நோய் செடிகளை முழுவதுமாக அழித்துவிட்டு புதிதாக பயிரிட்டு பயிரிட வேண்டும். அதுதான் சாலச் சிறந்தது. நன்றி, வணக்கம்.